Hi Grandma's Kitchen viewers எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாம் என்ன செய்திருக்கோம்னு சொன்னால் திண்டுக்கல் பிரியாணி தான் செய்ய போகிறோம். இந்த பிரியாணி எப்படி செய்திருக்கேன்னு சொன்னால் இது எந்த ஸ்டைலில் செய்திருக்கிறேன். சாதாரண சம்பா அரிசை வச்சுட்டு தான் இந்த பிரியாணி செய்திருக்கிறேன். இப்போ இந்த பிரியாணியை நான் எப்படி செய்தேன்னு சொல்லி உங்களோட இந்த ரெசிபியை ஷேர் பண்ணுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். முதலாவதாக இந்த பிரியாணிக்கு தேவையான சாமான்கள் என்னென்னு சொல்லி பார்ப்போம். நான் சிக்கன் 500 கிராம் எடுத்திருக்கிறேன். இன்றைக்கு 500 கிராம்லாம் நாம் செய்து பார்க்க போகிறோம். அடுத்தது வெங்காயம், பெரிய வெங்காயம் ஒன்றும், வெள்ளைப்பூடு ஒரு 8-9 பல்லும், அதே மாதிரி சின்ன வெங்காயம் ஒரு 15-20 சின்ன வெங்காயமும், ஒரு கப் கொத்தமல்லியும் ஒரு கப் புதினாவும் எடுத்திருக்கிறேன். இப்போ என்னென்னு சொன்னால் இது 500 கிராம் அரிசிக்கு தான் இந்த ரெசிப்பியை நான் செய்ய போகிறேன். இப்போ நான் எடுத்திருக்கிற அரிசை பார்த்தீங்கன்னு சொன்னால் சாதாரணமான நம்ம நார்மலாக வீட்டில் சமைக்கிற சம்பா ரைஸ் தான் இதில் எடுத்திருக்கிறேன். அடுத்ததாக நாம் சிக்கனை ஒரு பாத்திரத்தில் கொட்டுவோம். இந்த சிக்கனை முதலாவது நாம் மேரினேட் பண்ணி வச்சு போட்டு தான் அடுத்த வேலைகளை நாம் ஸ்டார்ட் பண்ணணும். இந்த சிக்கனுக்கு என்னென்னு சொன்னால் ஒரு மேசக்கரண்டி மஞ்சள் தூளும் அதே மாதிரி ஒரு மேசக்கரண்டி உப்பும் இதில் நான் ஆட் பண்ணுறேன். வேறு இஞ்சி விழுது பேஸ்ட்டோ எந்த ஒரு இதுவும் இல்லாமல் மஞ்சளும் உப்பும் தான் இதில் ஆட் பண்ணியிருக்கிறேன். அதோடு சேர்த்து நல்லா கட்டியான தயிரை ஒரு 3 டேபிள் ஸ்பூன் தயிரை நான் இதில் ஆட் பண்ணி நல்லா இதை கலந்து பிசைஞ்சு வைக்க போகிறேன். இதை ஒரு ஹாஃப் அன் ஹவரோ இல்லாட்டி ஒரு 45 மினிட்ஸ்ன்னு சொன்னான்னு இதை அப்படியே இந்த தயிர்லையும் இந்த மஞ்சள் உப்பு இதுகளில் அப்படியே ஊற வச்சு எடுக்க வேணும். அதை ஒரு பக்கம் மூடி வச்சுட்டு அடுத்தா நாம் இப்போ பேஸ்ட்டை ரெடி பண்ணுவோம். ஒரு மிக்சி ஜாரில் சின்ன வெங்காயம், இஞ்சி, வெள்ளைப்பூடு, புதினா, கொத்தமல்லி இதுகளை போட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக நாம் அரைச்சிட்டு வர வேணும். இந்த பேஸ்ட்டையும் நாம் ரெடி பண்ணி வைப்போம். இப்போ பார்த்திங்கன்னா நாம் அரைச்சிட்டு வந்துட்டோம். நல்ல திக்கான பேஸ்ட்டாக இது வந்திருக்குது. இதை நாம் இப்போ வேறையாக எடுத்து வைப்போம். அடுத்ததாக அரை கிலோ அரிசிக்கு அரை கிலோ இறைச்சி தான் எடுத்திருக்கிறோம். இப்போ இந்த அரை கிலோ சம்பா அரிசி நல்லா ஒரு 3-4 தரம் கழுவிட்டு அதையும் ஒரு அரை மணித்தியாலத்துக்கு அப்படியே ஊற விடுவோம். இப்போ நம்ம ஸ்பைசஸ் என்று பார்த்தோம்னு சொன்னால் தாளிக்கிறதுக்கு பிரியாணியில் ஏலம், கருவா, கராம்பு, மிளகு, ஜாதிபத்திரி, அன்னாசிப்பூ, அடுத்தது கல்பாசி இவ்வளவும் எடுத்திருக்கிறோம். இதை நாம் தாளிக்கிறதுக்கு பயன்படுத்துவோம். இப்போ அடிக்கனமான ஒரு பாத்திரத்தை நாம் கேஸ் அடுப்பில் வச்சுருக்கோம். இப்போ நாம் இது கேஸ்லாம் இந்த பிரியாணியை செய்ய போகிறோம். அதில் தேவையான அளவு எண்ணெயை விடுவோம். இது நான் ஊற்றுறது ஒரு அரை கப் எண்ணெய், அரை கப்பை விட கொஞ்சமாக குறைய எண்ணெய் தான் இதில் ஆட் பண்ணுறேன். இது நல்லா எண்ணெய் சூடாகி வரக்குள்ள இதில் நாம் வெங்காயத்தை நல்ல பொன்னிறமாகும் வரைக்கும் நாம் இதை தாளித்து எடுக்க வேணும். வெங்காயம் பொன்னிறமாகி வருகுது என்று சொல்லக்குள்ள நாம் வச்சிருக்கிற இந்த பிரியாணியில் ஏலம், கருவா, கராம்பு, ஜாதிபத்திரி இந்த இதுகள் எல்லா மசாலாக்களையும் போட்டு நாம் ஃபுல்லாக வதக்கி எடுப்போம். இப்போ எல்லாம் வதங்கின பிறகு நாம் அரைச்சி வச்சிருக்கிற இந்த புதினா, கொத்தமல்லி, இஞ்சி, பூண்டு இந்த பேஸ்ட்டை நாம் இதில் ஆட் பண்ணுவோம். இதில் நல்லா ஆட் பண்ணி இந்த எண்ணெயிலேயே நாம் நல்லா கலந்து எடுப்போம். அதோடு சேர்த்து இன்னும் இதில் நான் மஞ்சள், அடுத்தது 2 கரண்டி தயிர், அதோடு சேர்த்து காஷ்மீர் மிளகாத்தூளையும் இதில் நான் ஆட் பண்ணுறேன். அடுத்தது இதில் நான் ஸ்பெஷலாக இந்த ஆட் பண்ணுறேன் என்னென்னு சொன்னால் பிரியாணி மசாலா. இந்த பிரியாணி மசாலா நான் வீட்டில் அரைச்ச மசாலா தான் இந்த பிரியாணி மசாலா. இந்த மசாலாவையும் நான் இதில் 2 டீஸ்பூன் ஆட் பண்ணுறேன். இந்த மசாலா ரெசிபி உங்களுக்கு வேணுமென்று சொன்னால் இந்த டைமில் இப்போ நாம் ஊற வச்சிருக்கிற தயிரையும் சிக்கனையும் நாம் இதில் ஆட் பண்ணுவோம். அதையும் ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ இந்த அரிசி அளவு நான் தண்ணி அளவு போட்டிருக்கிறேன்னு சொன்னால் ஒரு கப்புக்கு 1.5 கப் தண்ணி தான் விட வேணும். அதே அளவுக்கு தண்ணி தான் நான் இதில் ஆட் பண்ண போகிறேன். இந்த தண்ணியையும் ஆட் பண்ணி சாதுவான கொஞ்சம் உப்பையும் விட்டு நாம் கலந்து போட்டு அப்படியே இது கொதிக்கும் வரைக்கும் நாம் மூடி விடுவோம். இப்போ நாம் திறந்து பார்த்தோம்னு சொன்னால் நல்லா கொதிச்சு கொண்டிருக்குது. இந்த நேரம் நாம் சிக்கனை எடுத்து பார்த்தோம்னு சொன்னால் ஒரு முக்கால்வாசி அவிஞ்ச மாதிரி இருக்கும். நாம் அதை அப்படியே விட்டுட்டு நாம் ஊற வச்சிருக்கிற அரிசை இப்போ நாம் இதில் ஆட் பண்ணுவோம். அரிசை போட்டுட்டு 2-3 தரம் அப்படி கலக்கி விட்டுட்டு அப்படியே நாம் ஹை ஃப்ளேமில் வச்சு மூடி விடுவோம்.
இப்போ நாம் திறந்து பார்த்தோம்னு சொன்னால் சூப்பராக நல்லா கொதிச்சு கொண்டிருக்குது. இந்த தண்ணியும் இந்த அரிசும் மட்டமாக வரும் வரைக்கும் நாம் இதை கொதிக்க விடுவோம். இப்போ சரிக்கு சமனாக நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் சரிக்கு சமனாக அரிசும் தண்ணியும் வந்த பிறகு அதை அப்படியே விட்டுட்டு மூடி விட்டுட்டு ஒரு தோசைக்கல்ல நான் என்னென்னு சொன்னால் நாம் இப்போ அடுப்பில் சமைச்சோம்னு சொன்னால் அந்த தணல் அந்த வெக்க அப்படியே இருந்து அது அளவாக பாயில் ஆகி அது குக் பண்ணப்பட்டு வரும். இப்போ நாம் கேஸ் அண்ட வடிவாக அந்த வெக்க இருந்து கொண்டே இருக்கணுமன்றதுக்காக நான் ஒரு தோசை பேனை அடுப்பில் வச்சு நல்லா ஹீட் ஆக்கி விட்டுட்டு அதுக்கு மேலே நான் இந்த பேனை தூக்கி வைக்க போகிறேன். வச்சு அப்படியே மூடி விட போகிறேன். இதை நான் சரியாக அரை மணித்தியாலத்துக்கு மூடி விடுறேன். மூடி விட்ட பிறகு இப்போ பார்ப்போம் எப்படி வந்திருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா உண்மையாகவே சூப்பரான கலர்லாம் வந்திருக்குது. என்னென்னு சொன்னால் இது சம்பா ரைஸில் நான் செய்த வடிவாக இப்படி வந்திருக்கு. நீங்கள் விருப்பமானாக்கள் பாஸ்மதியோ சீரக சம்பாவோ பொன்னியோ எதனான ஒரு அரிசை யூஸ் பண்ணலாம். இது நான் சாதாரணமாக வீட்டுக்கு பயன்படுத்துகிற சம்பா அரிசிலாம் நான் இதை செய்திருக்கிறேன். ஓகே, பாருங்கள் எப்படி சாஃப்டாக இறைச்சி எல்லாம் வெந்து வடிவாக நல்ல கலராகவும் வந்திருக்குன்னு சொல்லி. ஓகே, இன்னும் ஒரு Grandma's Kitchen வீடியோவோட நான் உங்களை சந்திக்கிறேன். Okay, bye.